எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே வல்ல ரஹ்மானின் வற்றாத பெருங்கருணையினால் நாளும் சிந்தித்து கொண்டிருப்பது எனக்கு இதயத்திலிருந்து மகிழ்ச்சி தருகிறது. இந்த சேனலின் வழியே இன்று நபித்தோழர்கள் வாழ்வியல் நிகழ்வுகள் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வெளியீடு தாருல் ஈமான் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இரண்டு தொகுதிகளாக வந்திருக்கிறது இந்த புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய விற்பனை குறித்த நிகழ்வுகளையெல்லாம் பன்னூல் ஆசிரியர் சுபையர் சையது எம்ஏ அவர்கள் தன்னுடைய முகநூல் பதிவிலே குறிப்பிட்டிருக்கிறார். இன்று வாசிப்பதற்கே நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு வாசிப்பு நிகழ்கிற பொழுது நமது அறியாமை திரை விலகுகிறது. வாசிக்க வாசிக்க நாம் உண்மையை நெருங்குகிறோம் என்பதுதான் பொருள். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில கருத்துக்களை நாம் சிந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த கருத்துக்களில் ஏதேனும் நிறை இருக்குமானால் அது அல்லாவுக்கே சேரும். அதனுடைய பெருமை நபிகள் பெருமகனாருக்கும் நபி தோழர்களுக்குமே உரியது. அடியேனுக்கும் தமியேனுக்கும் இதில் ஒன்றுமே இல்லை. இதை கேட்பவர்களுக்கு இறைவனின் ரகமத்தும் நுஸ்ரத்தும் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று அல்லாவினிடத்திலே துவா செய்கிறேன். அல் குரானையும் அல்கதேசியும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் நாளும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். இந்த பூமி பந்தை புரட்டி போட்டினால் சூரியன் உதிக்கும் திக்கில் இருந்து மறையும் திக்கு வரைக்கும் சுற்றி பார்த்து அலைந்தால் நபிகள் பெருமகனாரைப் போல ஒரு மாமனிதரை இந்த உலகத்தில் பார்க்க முடியுமா என்பதுதான் கேள்வி. உம்மி நபியாக வாழ்ந்தார். படிக்காத பாலைவனத்து பல்கலைக்கழகம். பெருமகனார் கல்வியை பற்றி பேசுகிற பொழுது நான்கு பேரை குறிப்பிட்டு அவர்களிடத்தில் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார். அல்லாஹ் அல் குரானிலே எழுதுகோல் களம் பற்றி ஒரு அத்தியாயத்தையே தந்திருக்கிறான். அல்லாஹ் அல் குரானிலே தேனியை பற்றி பேசுகிறான், சிலந்தி பூச்சியை பற்றி பேசுகிறான், யானையை பற்றி பேசுகிறான், எறும்பை பற்றி பேசுகிறான். இப்படி நமது இதயத்தை எப்பொழுதுமே அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். இதில் உள்ள நல்ல விஷயங்களை பக்கம் வாரியாக நான் குறிப்பிட்டு சொல்வது எதற்கென்றால் வாசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலினால் தானே ஒழிய நான் படித்து விட்டேன் என்று பெருமைப்படுத்துவதற்காக அல்ல. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நபித்தோழர்கள் எண்ணத்தால் கலப்படமற்றவர்கள், செயல்களை அழகாக்கியவர்கள், வியப்பில் ஆழ்த்தியவர்கள். நபிகள் பெருமகனார் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய உம்மத்தின் அடைக்கலங்கள் எனது தோழர்கள். எனது தோழர்கள் சென்றுவிட்டால் எனது உம்மத்துக்கு வாக்களிப்பட்டு வாக்களிக்கப்பட்டது வந்து சேரும்.
உலகில் உள்ள ஊர்கள் யாவிலும் மக்காவும் மக்காவை அடுத்து மதினாவும் அங்கு உள்ள பள்ளிவாசலும் சிறப்பு பெற்றது. கற்களில் ஹஸ்ருல் அஸ்வத், மாதங்களில் ரமலான், நாட்களில் வெள்ளி, அரஃபா பத்தாம் நாள் இரவு சிறப்பு பெற்றது. என் தோழர்களை திட்டாதீர்கள். உங்களில் ஒருவர் உஹது மலையளவு தங்கத்தை செலவு செய்தாலும் அவர்களுக்கு நிகராகவோ இணையாகவோ ஆகிவிட முடியாது என்பது நமது பெருமகனாரினுடைய வாக்கு. இது மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். இறைவனின் ரிக்வானை நாம் பொருத்தி கொள்ள வேண்டும். ஜுமாமா இப்னு அசால் என்ப ஒரு கவிஞர், பெரிய கவிஞர், பெருமகனார் அவரை பற்றி இழிவான கவிதைகளையெல்லாம் இயற்றுகிறார். பின்னர் கைதாகி தன் முன்னே வந்து நிறுத்துகிற பொழுது பெருமகனார் அவருக்கு பொது மன்னிப்பை வழங்குகிறார். உடனே சுமாமா இப்னு அசால் அவர்கள் குளித்துவிட்டு இதயத்தில் இஸ்லாம் தீபத்தை ஏந்தி வந்து அன்னலார் முன்னாடி நிற்கிறார் என்றால் நபிகள் பெருமகனாருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நூலில் பக்கம் அறுபத்தி ஒன்பதுல ஒரு குறிப்பு இருக்கு. பொற்கொள்ளரிடம் இருக்கும் புடம்போடும் கருவியாக்கும் மதீனா நல்லோரையெல்லாம் தக்க வைத்து கொண்டு அல்லோரை விரட்டி விடுகிறது என்றால் நாம் அந்த புகழை எப்படி சொல்வது வார்த்தைகளால். சூரிய சந்திர கிரகணத்தன்று தொழுகை நடத்தக்கூடிய விதத்தை இந்த நூல் சொல் சொல்கிறது. தொண்ணூற்றி மூணாவது பக்கம். சதக்கா கொடுத்த பொருள்களை மறுபடியும் விலைக்கு வாங்கக்கூடாது என்ற குறிப்பு பக்கம் நூற்றி ஒன்பதிலேயே இருக்கிறது. எல்லாவற்றையும் சதக்கா கொடுத்து விட்டால் நமது நிலை என்னாவது? நபிகள் பெருமகனார் அதற்கும் விதி வைத்திருக்கிறார். பக்கம் நூற்றி பதினஞ்சில் இருக்கு. பிறை பதிமூணு, பதினாலு, பதினஞ்சாவது காலங்களில் அந்த மூன்று தினங்களும் பெருமகனார் நோன்பு வைத்திருக்கிறார் என்கின்ற குறிப்பு பக்கம் நூற்றி இருபத்தி மூணிலே இருக்கிறது. ஒவ்வொரு பக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறேன். இதில் குறிப்புகள் மிகவும் இருக்கிறது. நேரம் கருதி சில விஷயங்களை சொல்கிறேன். கற்பொழுக்கம் பேண விரும்பும் உங்கள் அடிமை பெண்களை உலகத்தை சம்பாதிக்கும் நோக்கில் வேறு வகையில் பொருளீட்ட தூண்டாதீர்கள் என்கின்ற குறிப்பு நூற்றி அறுபத்தி மூணுலே இருக்கிறது. குரானை ஓதுவது எப்படி இருக்க வேண்டும் தெரியுங்களா? இதை இந்த வார்த்தையை படிக்கிற பொழுது கண்களில் கண்ணீர் குற்றால அருவியை போல கொட்டுகிறது. பக்கம் நூற்றி எழுபத்தி மூணு. குரானை ஓதி முடிக்கு முடித்து எடுத்து வைக்கும் வரை யாரோடும் பேச்சு கொடுக்க மாட்டார் அப்துல்லா இப்னு உமர் ரலி அவர்கள், புகாரி குறிப்பிடுகிறது. இதை தவிர ஒரு மிக முக்கியமான குறிப்பு, சுரக்காயை அன்னலார் விரும்பி சாப்பிடுவார் என்கின்ற ஒரு குறிப்பு பக்கம் இருநூத்தி பத்தொம்போதிலேயே இருக்கிறது. அதற்கு பிறகு ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, பக்கம் இருநூத்தி முப்பத்தி மூணுல இருக்குது. தங்களுக்கு பக்கத்தில் தங்களோடு இருக்கும் பொழுது எங்கள் உள்ளங்கள் மெழுகை போல உருகி இளம் இலகி கிடக்கின்றன. உலகப்பற்று அற்று போய் மறுமை ஏக்கம் உள்ளம் முழுக்க நிரம்பிக் கொள்கிறது. தங்களை விட்டு அகன்று விட்டாலோ உறவும் உலகும் மனைவி மக்களும் மனதை ஆக்கிரமித்துக் கொள்கிறார்கள். தங்களிடம் பெற்றிருந்த உணர்வு சற்றே மங்கி போய் விடுகிறது என்று சொல்கிறார் அபு ஹுரைரா ரலி அவர்கள் சொல்றாங்க. அப்ப பெருமகனார் அவர்கள் பதில் தருகிறார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என்னிடம் இருக்கும்போது அனுபவிக்கும் நிலை எப்பொழுதும் தொடர்ந்தால் அங்காடி தெருக்களிலும் சந்தைக்கடை முக்குகளிலும் வானவர்களை நீங்கள் கண்களால் காண்பீர்கள் என்று அன்னலார் பதில் தருகிறார். இதை தவிர ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்னுடைய இதயத்தை கவர்ந்தது. இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது பக்கம். அன்னலாரிடம் வந்து பேசிக்கொண்டிருந்தார் ஒரு தோழர், சாஹிபுன் நுபவத். இறைத்தூதினை சுமந்தவர் முகத்தில் கம்பீரத்தின் வெளிச்ச பிரவாகம் இடைநிற்காமல் வீசிக்கொண்டிருந்தது. அந்த ஒளிக்கற்றை தாங்க இயலாமல் தடுமாறி கீழே சாய்ந்து விட்டார். அவர் உடனே பெருமகனார் அவர்கள் சொல்கிறார்கள், அச்சமடையாதீர்கள், காய்ந்த இறைச்சியை மென்று உண்டு வந்த ஒரு எளிய பெண்ணின் மகன்தான் நான் என்று மெதுவாக கூற்றி சொல்லி அவங்கள தேத்துறாங்கன்னா, பெருமகனார் எப்பொழுதுமே தன்னை பெருமையாக முன்னிலைப்படுத்தி கொண்டதில்லை என்பதுதானே வரலாற்று உண்மை. பக்கம் இருநூத்தி ஐம்பத்தொன்னுல ஒரு குறிப்பு இருக்கு. நபி தோழர் ஒருவர் கையில் தங்க மோதிரம் அணிந்திருந்தார். அதை கண்ட நபிகள் அவர்கள் கலற்றி எரிந்துவிடச் சொல்லிவிட்டார்கள். நரகின் நெருப்பு கங்கை தமது கைகளில் அணிந்து கொள்ள ஆசைப்படுபவர் இதை அணிந்து கொள்ளலாம். இது வந்து ஆண்களுக்கு, பெண்களுக்கு அதை ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி கணவனை தவிர வேறு எந்த உறவினர் இறந்தாலும் மூன்று நாட்களுக்கு மேல் துக்கத்தை கடைபிடிக்க கூடாது என்பது இறை தூதரின் உத்தரவு என்ப என்ற குறிப்பு பக்கம் இருநூத்தி ஐம்பத்தி ஏழிலே இருக்கிறது. அண்ணல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஜாஃபிர் இப்னு சுலைம் அவருக்கு ஒரு சில நல்லுரைகளை சொல்றாங்க. வன்சொல் கொண்டு யாரிடமும் பேசாதே, அதில் மிகவும் தலையானது, அதுதான் தலையானது. அதற்கு பிறகு மனிதர்கள் மாத்திரம் அல்ல, ஒட்டகங்கள், ஆடு என விலங்குகளை கூட திட்டுவதை இடித்துரைப்பதை ஜாபிர் இப்னு சுலைம் அவர்கள் விட்டுவிட்டார். இதுதான் நபிகள் பெருமகனாருடைய இதயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்னலாரின் தோழர்கள் ஒரு விஷயத்தை பயங்கரமாக வெறுத்தார்கள் என்றால் அது பொய்தான். அன்னை ஆயிஷா அன்னலாரின் திருமுன்பு ஒருவர் பொய்யுரைத்து விட்டால் அந்த சுடுகாயம் அன்னலாரை உரித்து கொண்டு அப்படியே உறுத்துக்கிட்டே இருக்குமா பெருமகனாரை. அப்போ பொய் சொல்வதிலிருந்து நாம் விலகி நிற்க வேண்டும் என்பதுதான் பெருமகனாருடைய விருப்பம். தூய்மையை பெரிதென கருதுவோரையே அல்லாஹ் விரும்புகிறான் என்ற குறிப்பு பக்கம் முன்னூற்றி பதினாலிலே இருக்கிறது. நாம் உண்புவ நாம் என்ன சாப்பிட்றோமோ அதையே பணியாளர்களுக்கு முன்ன கொடுக்க வேண்டும் என்பதுதான் பெருமகனாருடைய இதயம்.
இறைவனுக்கு அடிபணிகிற முஸ்லீமுக்கு உதாரணமாக ஒரு மரத்தை குறிப்பிடலாம். அந்த மரத்தின் இலைகள் உதிர்வதே கிடையாது என்று பெருமகனார் பேரிச்சம்பழத்தினுடைய மரத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நூலை வாசித்து முடிக்கிற பொழுது பெருமகனாருடைய இதயம் நமக்கு தெரியும். பெருமகனார் அவர்கள் தன் வாழ்நாளில் சப்பாத்தியை சாப்பிட்டதே இல்லை. கோதுமையை அப்படியே அந்த மேல் தோலோடையே அரைச்சி சாப்பிடுவாங்களாம். அவர்களுடைய உணவு எவ்வளவு எளிமைய உணவாக இருக்கிறது. ஒரு தடவை கட்டலில் படுத்துட்டு இருந்திருக்கிறாங்க, கீழாடையுடன் படுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போது பக்கம் இரநூத்தி முப்பத்தி மூணில் அந்த இது சார்ந்த ஒரு குறிப்புகள் இருக்குது, வாங்கி படிக்கலாம். அந்த கட்டலுடைய அந்த கயிறுடைய தழும்பு பெருமகனாருடைய திருமேனியில் அப்படியே பட்டு இருக்குது. அப்போ ஒருத்தர் சொல்கிறார், தோழர், இந்த ஊரில் எத்தனையோ பேர் அரசர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்கிற பொழுது பெருமகனார் சொல்கிறார், இந்த உலக வாழ்க்கை அவர்களுக்குரியது, மறுமை வாழ்க்கை நமக்குரியது அப்படிங்கிறார். சப்பாத்தியை கூட பெருமகனார் சாப்பிட்டதில்லை. அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள் எப்படி இருந்தது பாருங்க. தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாட்களுக்கு அவங்களுடைய அடுப்பு எரிஞ்சிருக்குமா பாருங்க. பெருமகனார் கேட்டால் கொண்டு வந்து காலடியில் கொட்டுவதற்கு அகிலமெங்கும் இருக்கிறாங்க. ஆனால் பெருமகனார் அதை எதிர்பார்க்கல. பெருமகனார் எதிர்பார்த்தது என்ன தெரியுமா? இஸ்லாத்தின் மீது ஈமான் வேண்டும். பெருமகனார் எதிர்பார்த்தது இஸ்லாத்தின் மீது ஈமான் வேண்டும், இறை தூதரின் மீது அன்பு வேண்டும், நபி தோழர்கள் மீது அன்பு மழை பொழிய வேண்டும். ஏக இறைவன் ஒருவன், அவனுக்கு இணை யாருமே இல்லை. நபி மேல நம்பிக்கை, அவர் கா காட்டிய வழியில் நமது பயணம். இதுதான் நபிகள் பெருமகனார் நமக்கு வைத்து விட்டு போன சொத்து. இது இந்த நூலை வாசித்து முடிக்கிற பொழுது நபி தோழர்கள் வாழ்வியல் நிகழ்வுகள் பாகம் ஒன்று. இது பல்வேறு விதமான தகவல்களை சுமந்திருக்கிற ஒரு புத்தகம். இன்று யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் சார்ந்த விஷயங்களை நாளும் படித்து கொண்டே இருக்கணும். படித்து கொண்டு இருக்கிற பொழுது நமக்கு சந்தேகம் நிறையா வரும். நாம் போகிற பாதை சரியா தப்பா அப்படின்ட்டு. மன்னிப்பதற்கு மனம் விசாலமாக வேண்டும். எப்போ விசாலமாகும்? நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கணும். தெரியாததை படிக்கலாம், படித்ததில் சந்தேகம் வந்தால் பெரியவங்களை கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி படிக்கிறதுக்கே நமக்கு வாய்ப்புகள், நேரத்தை நாம் ஒதுக்க முடியாமல் இருக்கும். இன்றைக்கி நிறையா பேர் சொல்கிறாங்க, இந்த கணினி வந்துருச்சு அல்லது செல்ஃபோன் வந்துருச்சு, இதனால படிக்க முடியலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் எப்படி பார்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, அன்று ஆறு மணிக்கு சூரியன் மறைந்து விட்டால் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அரிக்கன் லைட்டு, மண்ணெண்ணெய், இது மாதிரி பொருள்களை தான் வச்சு படித்தோம். ஆனால் இன்று இருபத்தி நாலு மணி நேரமும் படிப்பதற்கு அறிவியல் நமக்கு வரம் கொடுத்துருக்கிறது. அப்போ படிப்பதற்கு ஒரு பத்து நிமிடமாவது ஒதுக்க வேண்டாமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. இது மாதிரி நபி தோழர்களுடைய வாழ்க்கை முறைகளை படிக்கிற பொழுது நாம் எவ்வளவு இன்னும் மார்க்கத்தில் ஈடுபட வேண்டும், பேரறிஞர்கள் நடந்த பாதையில் நாம் நடக்க வேண்டும், அல்லாஹ் காட்டிய கருணைக்கு நாம் என்ன ஈடாக செய்ய போகிறோம். மண்ணறை என்பது மறுமை நாளின் தலைவாசல் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். என்னைக்கா இருந்தாலும் நம்ம ஒரு நாள் மண்ணுக்கு போக போகிறோம். மறுமை நாளின் தீர்ப்பின் பொழுது அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? நபிகள் பெருமகனார் நமக்கு எதிராக வழக்காடினால் நாம் தாங்க மாட்டோம். பெருமகனாருடைய அந்த திருமேனியில் பட்ட தழும்புகள், அந்த வார்த்தையை படிச்சுட்டு நேற்று இரண்டு மணி நேரம் கண்ணீர் விட்டு கதறினேன். தூக்கம் வரல நைட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு பெருமகனார் எளிமையாக வாழ்ந்து விட்டு போயிருக்கிறார். சப்பாத்தியை கூட சாப்பிடல. இன்றைக்கெல்லாம் சலிச்சு அதை ரொம்ப அறிவியல் முறையில் கொண்டு வந்து சப்பாத்தி சாப்பிட்றோம். அந்த கோதுமையை சாப்பிட்ருக்காங்க பெருமகனார். பெருமகனாருடைய வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு பாடம். பெருமகனார் நடந்த பாதையில் சொல்லிய வண்ணம் நாம் செய்யணும். நபி தோழர்கள் நமக்காக வாழ்ந்து விட்டு போயிருக்காங்க. அவங்க நடத்தையெல்லாம் நமக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை எப்படி தெரிந்து கொள்வது? வாசித்தால் மட்டுமே வாசித்தால் மட்டுமே தெரிந்து கொள்ளலாம். வாசிக்க வாசிக்க நாம் உண்மையின் அருகில் செல்ல இயலும். எனவே உங்களுக்கு கிடைச்ச ஏதாவது ஒரு மாத இதழ் ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு அது வீட்டுக்கு வந்தோடனேயே அதனுடைய கவரை பிரித்து படிக்க ஆரம்பிங்க. அதை அப்படியே பொக்கிஷமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் உள்ள தகவல்கள் நமக்கு தெரியாது. சந்தா கட்டி வர்றோம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. வரு வருடந்தோறும் சந்தா கட்டுறோம். ஆனால் படிக்காத புத்தகங்கள் எப்படி யோசிச்சு பாருங்க. அந்த புத்தகத்துக்கு நாம் எவ்வளவு மதிப்பு தரோம், அதில் உள்ள விஷயங்கள் என்ன, மார்க்க பேரறிஞர்கள் அதில் என்ன சொல்லியிருக்காங்க, படித்தால்தானே தெரியும். எனவே வாசிப்போம், வாசிப்போம், வாசிப்போம். இறைவனை நேசிப்பதற்கு வாசிப்பு தான் சாவி. அந்த இறை வாசிக்காத வள்ளல்களை இறைவன் ஒரு ஒரு பொழுதும் நேசிக்க மாட்டான். உண்மையை அறிந்து கொள்வதில் ஆர்வம் இருக்க வேண்டும். அண்ணலார் நடந்த பாதையில் நடப்பதற்கு நமக்கு முயற்சி, பயிற்சி, ஒரு துடிப்பு இருந்தால் பெருமகனார் சொன்னபடி மலக்குகளை, வானவர்களை எல்லா இடங்களிலும் பார்க்கலாம். இதயத்தில் நபிகளாருடைய திருமுகம், திருமண்டலம் நமக்காக ஒளி தரும். வாருங்கள், வாசிப்போம், வாழ்வில் ஒளி பெறுவோம் என்று சொல்லி பன்னூல் ஆசிரியர் சுப சையது அண்ணாச்சி அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்து வாசிக்க எல்லோரையும் அழைக்கிறேன். வாருங்கள், வாசிக்கலாம். நன்றி.